இன்று மாலை சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் அம்பாள் வீதியுலா காட்சி இருக்கிறது என்று நிர்வாகத்திலே சொல்லுகிறார்கள். அதே போல் இரவு சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆலயத்தினுடைய எதிர் திசையில நன்கொடை வசூல் செய்கிறார்கள். உங்களால் முடிந்த நன்கொடைகளை அவர்களிடத்திலே கொடுத்து நீங்களும் இந்த குடமுழுக்க விழாவிலே பங்கு கொள்ள வேண்டுமாய் பணிவோடு வேண்டுகிறோம். ஆலயத்தினுடைய தென்புறத்திலே விநாயக பெருமான் சன்னிதானத்திற்கு எதிரே சப்த சமுத்திர நதிநீர்களிலே ஆவாகனம் செய்து வைக்கப்பட்ட புனித நீர் மண் கலசங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க இருக்கின்றார்கள். இதோ இங்கே யாகசாலையின் எதிரே மந்திர தந்திர எந்திர ஸ்தாபனம் செய்யப்பட்ட பொற்காசுகள் நூற்றி ஓரு ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். காஞ்சி மகா பெரியவா அவர்கள் கரத்தினாலே துவக்கி வைக்கப்பட்டது. எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள், குழந்தைகள் காப்பகங்கள், திருப்பணிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற காஞ்சி பெரியவாவுடைய கனவை நினைவாக்குகின்ற போர்க்காசுகள், காஞ்சி மகாயாகத்திலே வைத்து பூஜிக்கப்பட்ட போர்க்காசுகள் வெறும் நூற்றி ஓரு ரூபாய்க்கு யாகசாலையிலே விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நன்கொடைகளை கொடுத்து உதவுங்கள். புனித நீர் கலசங்களை வாங்கி செல்லுங்கள். இங்கிருந்து பார்க்கின்ற பொழுது சிவாச்சாரியார் பெருமக்கள் தேவர்களையும் மூவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் கருடாழ்வார் ரூபத்திலே அழைத்து அவர்கள் ஆசியோடு பத்து மணி ஐந்து நிமிடத்திற்கு பத்து மணி ஐந்து நிமிடத்திற்கெல்லாம் பெரும் சாந்தி பெருவிழா நடைபெறும் என்று நமது சர்வஜாதக சாம்ராட் சண்முகராஜ் குருக்கள் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவிப்பின்படி பத்து மணி ஐந்து நிமிடத்திற்கெல்லாம் கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். இந்த ஆலயத்தினுடைய யாகசாலையினுடைய புனிதராக சிவாச்சாரியார்களெல்லாம் கொண்டு வந்து சர்வஜாதகமேற்ற சர்வஜாதகர் கையிலை புனிதர் சிவ ஆகம ரத்தினம் எம் சண்முகராஜ் குருக்கள் திருவாரூர் அவர்களும் அவர்களோடு கேரளா பாலக்காட்டிலே இருந்து ஒரு சிவாச்சாரியார் பெருமகனார் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு உபசாதகமாக வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் சொன்ன வல்லாராரை போல வாடிய முகத்தோடு வருகின்ற உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்த்து அம்பாளிடத்திலே வேண்டுகோள் வைத்து அவர் ஏதோ பிரச்சனையிலே வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு சௌரியம் செய்கின்ற அன்னையிடத்திலே வேண்டுகின்ற ஆலயத்தினுடைய பூஜகர் மரியாதைக்குரிய எஸ் சேகர் குருக்கள் பஞ்சநதி குளம் ஐயா அவர்களும் அதேபோல் ஆய கலைகள் அறுபத்தி நான்கு முதற்கலையான சிற்ப கலையை தெய்வீக சிற்ப கலாநிதி கௌரி தர்மலிங்கம் பஞ்சநதி குளம் அவர்கள் அற்புதமான அந்த துணை வேலைகளை செய்து கலாபரணங்கள் சேவிக்கப்பட்ட அற்புதமாக இந்த ஆலயத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். வேதத்தோடு இணைந்தவா இணைந்தது நாதஸ்வரம். நாதம் என்று சொன்னால் வேதத்தோடு இணைந்த நாதம். தனத்தோர் இன்பநாத இசை மாமணி டி ஜி செல்வம் நாதஸ்வர இசை சக்கரவர்த்தி சிங்கப்பூர் மலேசியா வெளிநாடு புகழ் டி ஜி செல்வம் குழுவினருடைய அற்புதமான மங்கள இசையோடு அற்புதமான ஒளி ஒளி அமைப்பகம் Ezhil radio, Kumaran radio, Om Sakthi radios என மூன்று ரேடியோ நிறுவனங்கள் அற்புதமான இந்த ஒளி ஒளி அமைப்பை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில மெய்யன்பர்களே, இன்னொரு பத்து நிமிடம் தான் இருக்கிறது. அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுது எல்லோரும் ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி என்று குரல் எழுப்ப வேண்டுமாய் உங்களை எல்லாம் பணிவோடு வேண்டுகிறோம். இதோ வர்ணனையாளர் தம்பி பன்னீர் அவர்கள் உங்கள் முன்னால் சில நிமிடங்கள்.
ஹலோ அன்பிற்கினிய வன்பகோடி மெய்யவர்களே, ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, சிவனடியார்களே, நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பட்டெடுத்து குலத்தினுடைய மகாமாரியம்மன் ஆலயத்தினுடைய குடமுழக்கு விழா இன்னும் சில சில நிமிடங்களில், சில மணி துளிகளில் இங்கு சீரோடு சிறப்போடு சீரார்ந்த பொலிவோடு நடைபெறக்கிறது. இங்கு எண்ணிலடங்கா கூட்டங்களாக மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு அம்பாளுடைய அருளை வேண்டி, அன்னையினுடைய திருவடியை வேண்டி அந்த அம்பாளை தரிசித்தால் எல்லா வல்ல வரங்களையும் தந்தருள்கின்ற பச்செடுத்து குளத்தூர் மாரியம்மனாக இருக்கின்ற அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வருவாள் அந்த பச்சடது குளத்து மாரி ஆத்தா. அவன் அவன் ஆலயத்தை நோக்கி ஒரு முறை நீங்கள் ஓடி வந்தால் உங்கள் குறைகள் எல்லாம் தீர்த்து விடுவார் அந்த ஆத்தாள் என்று சொல்லி அற்புதமாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரவழைத்து உங்களை எல்லாம் காத்து ரட்சித்து உடல்நலைப்படுத்தி அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த பச்சடது குளம் மாரியம்மன் ஆலயத்தினுடைய குடமுழக்கு விழா இன்னும் சில மணி துளிகளில் கோவிலின் அருகிலே கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, கோவிலின் அருகிலே கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் அவன் கலையா, கோவிலின் அருகிலே கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் அவன் கலையா, மங்கையரின் குங்குமத்தை பார்த்து முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்த்து முகம் என்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் என்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் என்று. அப்படி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி அந்த இந்த குடமுழ மகத்துராண்டை காண வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் கையில் வைத்திருக்கிற குழந்தை செல்வங்கள், கைபேசிகள், உங்களுடைய அன்பு பணங்கள்லாம் பத்திரமாக வைக்கும்படி காவல்துறை சார்பாக எச்சரிக்கின்றோம். அதே போல புதுந்தெரு கலசம் அந்த ஆலயத்தினுடைய தென்புறத்திலே கும்பாபிஷேகம் வைத்து வைத்திருக்கிறார்கள். அங்கே மூன்று நாட்களாக தொடர்ந்து தானத்தில் சிறந்த தானம், அன்னதானம், நிதானம், சமாதானம் என்று சொல்லக்கூடிய அந்த அன்னதானத்திலே மூன்று நாட்களாக தொடர்ந்து அற்புதமாக அருள் சுவை உணவோடு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்னதானத்தையும் புசித்து அற்புதமாக அம்பிகையுடைய அருளையும் பெற்று அற்புதமாக உங்களுடைய இல்லத்தில் சமைத்து திட்டத்திற்கு பொற்காசினை கொடுத்து ஒரு ரூபாய்க்கு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் சென்று பாருங்கள். நேரத்திலே கூடி பணிவோடு பணிவோடு கொண்டிருக்கிறோம். கும்பாபிஷேகத்தினுடைய நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் ஐந்து நிமிடம் கூட இல்ல. பக்தர் கோடி மெய்யன்பர்களே, யாகசாலையினுடைய மேற்கிருந்து நின்று கொண்டிருக்கிற பக்தர் கோடியெல்லாம் ஆலயத்தினுடைய தென்புறத்திற்கு மேற்கு புறத்திற்கு ஓடி வாங்க கூடிய அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். கூட்டம் லேசாக இருக்கிற காரணத்தினால் அருமை தாய்மார்களே, பெரியவர்களே, அன்பர்களே, நீங்கள் எல்லாம் தென்புறத்திற்கு அக்னிகாலத்தில் கையில் வைத்திருக்கிற குறைத்து செல்லுங்கள். உங்களுடைய கைபேசிகள் எல்லாம் ஏன்னா கும்பாபிஷேகம் வைத்துக் கொண்டு மேலிருந்து தண்ணீரை அள்ளி தெளிப்பார்கள். ஆகவே உங்கள் கைபேசிகள் எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி இந்த நேரத்தில் விழா குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் எச்சரிக்கின்றோம். லட்சக்கணக்கான மக்களை கட்டி காத்து அந்த அற்புதமான பணியினை செய்து கொண்டிருக்கின்ற வனத்துறை காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மீட்பு பணியில் ஈடுபடுகிற தீயணைப்பு துறையினர்களுக்கும் அற்புதமாக இங்கு நாதஸ்வர இன்னிசை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நாதஸ்வர இசை காவலை தகவல் குழுவினருக்கும் அற்புதமாக மூன்று நாட்களாக அந்த யாகத்திலே யாக வேள்வியிலே சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆகம திலகர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஓ பத்து கோடி மெய்யன்பர்களே, உங்களுடைய கவனம் எல்லாம் இனி அந்த அம்பிகளுடைய கோபுரம் கோபுரத்தினுடைய கலசத்தை நோக்கி கலசத்தை நோக்கி பணிவிய வேலையிலே பணிவோடு ஒருவழித்தார் இணையை பார்த்தார் போதும் என்று சொல்வார். அப்படி அற்புதமாக அந்த அம்பிகையுடைய கும்பாபிஷேகத்தினுடைய நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் சில நிமிடங்கள் தான் இருக்கிறது. நீங்கள் எல்லாம் உங்களுடைய அந்த கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்கு தயாராக இருங்கள், தயாராக இருங்கள். கலசத்திலே தண்ணீரை ஊற்றுகிறது. ஓம் சக்தி பராசக்தி சௌந்தரி சுந்தரி சுனந்தன் தனந்தரி அநாதர் ரட்சகில் அழகான காட்சிகள் புகழோடு வாழ்ந்து வரும் அன்னையே என்று சொல்லி அம்பிகையை நீங்கெல்லாம் போற்ற வேண்டும். ஓம் சக்தி என்று சொல்ல வேண்டும். நேரம் நெருங்கிவிட்டது. மணி பத்து அஞ்சு ஆகிவிட்டது. சீக்கிரமாக இருக்கிறது.
என்ன தவம் நீங்கிவிட்டு இந்த கோபுர கூடாமை காண்பது என்ன தவம் நீங்கிட்டு பலனையை கவர்ந்து போவார்களே தவிர வணங்குவார்.
அருமலைகள் உருவாடும் கடல் அலைகள் தாராட்டும் திருமலை காட்டி வரம் கொடுத்து
என்ன ரவுண்டா இருக்கது?
நமது சண்முகவாதி குருக்களையா அவர்கள் சொன்னது போல சரியாக இன்னும் ஐந்து நிமிட நேரம், பத்து மணி ஐந்து நிமிடத்திற்கெல்லாம் பெரும் சாந்தி பெருவிழா நடைபெறும். ஆகவே மெய்யன்பர்களும் பக்தமகா ஜனங்களும் தாய்மார்களும் அமைதி காத்து அமைதியாக நின்று அந்த குடமுழுக்கை கண்டுகளியுங்கள். காலிலே காலணிகளை அணியாமல் வெறுங்காலோடு நின்று கும்பாபிஷேகம் காண வேண்டுமாய் உங்கள் பணிவோடு வேண்டுகிறோம்.
ஆதிபராசக்திக்கு
ஓம் சக்தி.
பராசக்தி எல்லாம் வல்ல மகாமாரியனுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கருஞ்சாந்தி என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சிறு மணித்துளியிலே நடைபெற உள்ளது. மைக்கில் எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லோரும் செருப்பு அணிந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை தரிசிக்க கூடாது. கும்பாபிஷேகத்தை தரிசிப்பது பெரிய மகா புண்ணியம். செருப்பை போட்டு பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எல்லோரும் செருப்பை கழட்டிவிட்டு இருகரம் கூப்பி அன்னையினுடைய தாரக மந்திரமான ஓம் சக்தி மந்திரத்தை தியானித்து மகா கும்பாபிஷேகத்தை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி மாரி சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி மாரி சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி காளி சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி மாரி ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே.
இன்னும் சிறிது நேரத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறவிருந்ததை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அன்னையின் குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவானது இங்கே இருக்கின்றது. அனைத்து தாய்மார்களும் குலவை போடும்படி அன்புடன் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் எல்லாம் குலவை போடலாம். தாய்மார்கள் எல்லாம் குலவை போடலாம். தாய்மார்கள் எல்லாம் குலவை போடலாம்.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. மங்கள இசை ஒலிக்கட்டும், ஓம் இசை ஒலிக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி அருள் அருள்.